வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது காளத்தியப்பரின் கதை. யார் இந்த காளத்தியப்பர்? நம் நாடு வள்ளல்கள் பலர் வாழ்ந்த நாடு. அந்த வள்ளல்கள் ஈத்துவக்கும் இன்பமே பெரிதென கொண்டவர்கள். இல்லை என்று கூறாமல் ஈந்து மகிழ்ந்தவர்கள். ஈதல் இயையாத போது சாதலே மேலானது என்று கொள்கையாக கொண்டவர்கள். அத்தகைய வள்ளல்கள் வரிசையில் ஒருவராக விளங்கியவர்தான் காளத்தியப்பர். கதைக்குள் செல்வோமா? காளத்தியப்பர் ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருநின்ற ஊரில் வாழ்ந்த பெரும் செல்வர். அளவற்ற நிலபலங்களை உடையவராய் இருந்தார். ஏழை மக்கள் அவரிடம் பணிபுரிந்து இன்பமாக வாழ்ந்தார்கள். செல்வர்க்கு அழகு செழுங்கிளை தாங்குதல் என்பதற்கு ஏற்ப அவர் தம் உற்றார் உறவினருக்கெல்லாம் உதவி புரிந்தார். வறியவருக்கு வழங்கும் வள்ளல்மை உடையவராக திகழ்ந்தமையால் அவரை எல்லோரும் காளத்தியப்ப வள்ளல் என்றே பாராட்டினார்கள். காளத்தியப்பருக்கு வாய்த்த மனைவியாரும் கணவர் கருத்தறிந்து ஒழுகி அன்பும் அருளும் நிறைந்தவராக திகழ்ந்தார். காளத்தியப்பருடைய ஈகை குணத்தால் அவர் புகழ் எங்கும் பரவியது. பழுத்த மரத்தை தேடி பறவைகள் வருவது இயல்புதானே. அங்கனம் வந்த செந்தமிழ் புலவர்களுக்கெல்லாம் அவர் தம் சிந்தை குளிர ஈந்து மகிழ்ந்தார் காளத்தியப்பர். புலவர்களும் அவரை வாயார வாழ்த்தினார்கள். ஆனால் வருவாய் அறிந்து வழங்கல் இனிது என்பது அவர் அறியாதது அல்ல. எனினும் தம்மை நாடி வரும் இரவலருக்கு இல்லை என்று சொல்ல அவரது ஈர நெஞ்சம் இடம் கொடுப்பதில்லை. அதனால் தம் நிலபுலன்களை எல்லாம் விற்றும் அவர் தம் ஈகைச் செயலை தொடர்ந்து செய்து வந்தார். இதனால் நாளடைவில் அவர் ஏழையாக நேர்ந்தது. அந்த ஏழமை நிலையிலும் அவர் தம் ஈகை குணத்தை கைவிடவில்லை. இறுதியில் நாளைக்கு என் செய்வோம் என்று கவலைப்படும் நிலை உண்டாகிவிட்டது. வள்ளலாய் வாழ்ந்த அந்த ஊரில் வறியவராய் வாழ்வதிலும் அவை எவர் கண்ணிலும் படாமல் அயலூருக்கு சென்று விடுவதே நல்லது என்று முடிவு கட்டினார். அதன்படியே அவர் தன் மனைவியாரிடம் கூட சொல்லிக்கொள்ளாமல் எவரும் அறியா வண்ணம் திருநின்ற ஊரை விட்டு புறப்பட்டார். நெடுந்தூரம் நடந்து மாலை நேரத்தில் ஒரு சிறு ஊரை அடைந்தார். அதற்கு மேல் நடந்து செல்ல எண்ணமில்லை. இரவு அந்த ஊரில் உள்ள ஒரு சத்திரத்தில் தங்கினார். சிறிது இளைப்பாறிய பின் அவர் அச்சத்திரத்தின் திண்ணையில் ஒரு மூலையில் எவரும் தம்மை அறிந்து கொள்ள முடியாதபடி முக்காடிட்டு படுத்துறங்க முற்பட்டார். அந்த சத்திரத்தின் எதிர்ப்புற திண்ணையில் புலவர் ஒருவர் படுத்திருந்தார். அவரது பெயர் மதுர கவிராயர்.
அவர் குடும்பமும் வறுமையால் வாடியது. அவர் காளத்தியப்பரின் கொடை பெருமையை கேள்விப்பட்டார். அவரை கண்டால் தம் வறுமை தீரும் என்று எண்ணி திருநின்ற ஊரை தேடி வந்தார். வரும் வழியில் இரவை கழிக்க அந்த சத்திரத்தில் தங்கியிருந்தார். களைப்பாலும் பசியினாலும் மதுர கவிராயருக்கு உறக்கமே வரவில்லை. அந்த வேதனையிலும் ஒரு நம்பிக்கை அவருக்கு உற்சாகம் ஊட்டியது. நாளை திருநின்ற ஊர் சென்று காளத்தியப்பரை கண்டவுடன் தமது பசி பறந்துவிடும், வறுமையும் தொலைந்துவிடும், தம் வாழ்வு வளம் பெறும் என்று நம்பினார். அந்த நம்பிக்கை ஒரு பாட்டாக வெளிப்பட்டது. அவர் வறுமையை அழைத்து, ஏ வறுமையே, நீ என்னை விட்டு நீங்காமல் நிழல் போல தொடர்ந்து வாட்டி வதைக்கின்றாய். நாளைக்கு நீ என்னுடன் இருக்கு இருக்க முடியுமா என்னும் கருத்தமைய நீளத்திருந்துழன்றாய் நீங்கா நிழல் போல நாளை கிருப்பாயோ நல்குரவே என்று பாடினார். நல்குரவு என்றால் வறுமை. எதிர்த்திண்ணையில் படுத்திருந்த காளத்தியப்பர் அந்த பாட்டை கேட்டவுடன் அங்கு படுத்திருப்பவர் ஒரு புலவர் என்பதை தெரிந்து கொண்டார். அந்த பாட்டின் சொல்லழகும் பொருளழகும் அவருடைய சிந்தனையை கவர்ந்தன. அங்கனம் அழகாக பாடவல்ல புலவரை வறுமை நிழல் போல தொடர்ந்து வருவதை எண்ணி வேதனைப்பட்டார். அடுத்து புலவர் என்ன சொல்லப் போகிறார் என்று தெரிந்து கொள்ளும் ஆவலில் காது தீட்டி கேட்டுக்கொண்டிருந்தார். பின்பு புலவர் பாட ஆரம்பித்தார். நாளை திருநின்ற ஊருக்கு சென்று காளத்தியப்பரை காண்பேன். அதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் என்ன உறவு? நீ எங்கேயோ நான் எங்கேயோ. இன்றைக்கு மட்டும் இந்த வறுமையே என்னுடன் இருக்கப் போகின்றாய். சரி, சற்று இருந்துவிட்டு போ என்று கருத்தமைய, காலத்தின் இன்றைக்கே சென்ற கால் நீ எங்கே நான் எங்கே, இன்றைக்கே சற்றே இரு என்று பாடி அந்த பாடலை முடித்தார். அந்த பாடலை கேட்ட காளத்தியப்பர் திடுக்கிட்டார். புலவர் தம்மையே தேடி வந்துள்ளதை தெரிந்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். நம்மை நம்பி வரும் புலவர் நாளை நம் வீட்டிற்கு சென்றால் நம்மை காணாமல் எவ்வளவு ஏமாற்றம் அடைவார் என்று எண்ணி மிகவும் வேதனைப்பட்டார். நெடுநேரம் சிந்தித்து புலவரை ஏமாற்றக்கூடாது, அவர் ஏமாறுவதற்கு இடம் தரக்கூடாது என்று முடிவு செய்தார். அதனால் அவர் புலவர் சற்று கண்ணயர்ந்தவுடன் அங்கிருந்து புறப்பட்டு விரைந்து நடந்து இரவோடு இரவாக தம் வீடு வந்து சேர்ந்து விட்டார். பொழுது விடிந்தது. காளத்தியப்பர் புலவரின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தார். புலவரின் பசி போக்க வீட்டிலிருந்த பொருட்களை கொண்டு சற்று சிறப்பாக சமைக்கச் செய்தார். அவரது மனைவியாரும் எளிய பொருட்களை கொண்டே தம் கைத்திறமையால் சுவையான உணவை சமைத்தார். உணவு வழங்கினால் மட்டும் போதுமா? புலவர் தம் வறுமையை கூறி உதவி வேண்டினால் அவருக்கு கொடுக்க ஒன்றுமில்லையே என்ற கவலை காளத்தியப்பரின் உள்ளத்தை அளவிலாது வருத்தியது.
அந்த சமயத்தில் மதுரகவிராயரும் வந்து சேர்ந்தார். வள்ளல் அவரை அகம் குளிர முகம் மலர அன்புடன் வரவேற்றார். இன்சொல் கூறி உபசரித்து மகிழ்ச்சி மகிழ்ச்சி அளித்தார். காலத்தியப்பரின் பண்புடைமை அறிந்து புலவர் அளவிலா மகிழ்ச்சி கொண்டார். தம் பெயர் மதுரகவிராயர் என்றும் காலத்தியப்பரின் பெருமையை கேள்விப்பட்டு காடும் மலையும் கடந்து வந்திருப்பதாகவும் கூறின்றார். மதுரகவிராயர் என்னும் பெயர் அவருக்கு பொருத்தமான பெயர்தான். பசியின் கொடுமை தாழாது பாடிய பாட்டிலும் என்ன ஒரு இனிமை என்று எண்ணியவராய் காலத்தியப்பர் முதலில் அவரது பசியை தணிக்க முற்பட்டார். அவரை அன்புடன் அழைத்துச் சென்று உணவு வழங்கி உபசரித்தார். தம் உணவு உண்ட மதுரகவிராயர் தம் வறுமை தீர பொருள் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதனை கேட்ட காலத்தியப்பரின் உள்ளம் உருகியது. பாவம், என்ன செய்வார்? வீட்டில் பொருள் இருந்தால் புலவரின் வறுமை தீர வாரி வழங்கியிருப்பார். பொருள் இல்லாத குறையால் அவரது மனம் வேதனைப்பட்டது. இல்லை என்று சொல்ல அவருக்கு நா எழவில்லை. இல்லை என்று சொல்வதிலும் இறந்து விடுவதே மேல் என்று காலத்தியப்பர் முடிவு செய்தார். உடனே விரைந்து வீட்டிற்குள் சென்றார். புலவரோ காலத்தியப்பர் பரிசு பரிசை அளிப்பதற்காகத்தான் வீட்டிற்குள் சென்றிருக்கின்றார் என்று எண்ணிக்கொண்டு ஆவலுடன் காத்திருந்தார். காலத்தியப்பரோ வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தை அடைந்தார். அங்கே ஒரு பாம்பு புற்று இருந்தது. அந்த புற்றில் உள்ள பாம்பு கடித்து தாம் இறந்துவிட்டால் இல்லை என்று சொல்லும் இழிநிலை தமக்கு நேராது என்று எண்ணினார். துணிச்சலோடு அந்த புற்றுக்குள் கையை விட்டார். என்ன வியப்பு! புற்றிலிருந்து ஒரு நாகம் வெளிவந்தது. வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கிய அந்த வள்ளலின் கையை அந்த நாகம் தீண்டுமா? அது தான் அருமையாக வைத்திருந்த உயிரினும் மேலான நாகமணியை வள்ளலின் கையில் கக்கிவிட்டு மறைந்துவிட்டது. காலத்தியப்பர் எல்லையில்லா வியப்பும் மகிழ்வும் கொண்டார். விலை மதிக்க முடியாத அந்த நாகமணி தம்மை நாடி வந்த புலவருக்கு நாகம் தந்த பரிசு என்றே அவர் எண்ணினார். அதனால் விரைந்து வீட்டிற்குள் சென்றார். அதை புலவருக்கு அன்புடன் வழங்கினார். அதனை விற்றால் பெரும் பொருள் கிடைக்கும் என்றும் அதனை கொண்டு வறுமை நீக்கி வளமாக வாழ்க என்றும் புலவரை வேண்டிக் கொண்டார். மதுரகவிராயர் பெரும் பரிசு தனக்கு தந்தமைக்காக காலத்தியப்பரை வாயார வாழ்த்தினார். இந்த பரிசு நான் தந்ததன்று, தங்கள் துன்பம் தீர நாகம் தந்த பரிசு என்று காலத்தியப்பர் நடந்தவற்றையெல்லாம் விளக்கமாக அவரிடம் கூறினார். புலவரோ வியப்படைந்தார். கொடுக்க முடியாத சூழ்நிலையில் உயிரை விட துணிந்த அந்த உத்தமரின் கொடை உள்ளத்தை எண்ணி கண்ணீர் விட்டார்.
அவர் காளத்தியப்பரை நோக்கி, பண்டை காலத்தில் அதியமான் எனும் வள்ளல்தான் அரிதில் பெற்ற உண்டாரை நீண்ட நாட்கள் வாழக்கூடிய நெல்லிக்கனியை தான் உண்ணாது அவ்வைக்கு ஈந்தான். இந்த நாள் அதியமான் தாங்கள்தான். தங்கள் கொடை உள்ளம் வாழ்க. தாங்கள் நீண்ட நாள் இந்த நில உலகில் வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று சிறக்க என்று பாடலாக பாடி பலவிதமாக வாழ்த்தி பிரியா விடை பெற்றுச் சென்றார். இரத்தலினும் கொடிய துன்பம் இந்த உலகில் வேறு இல்லை. தம்மை நாடி வந்த புலவருக்கு கொடுக்க முடியாத போது இரத்தலே இனியது என்று பாம்பு புற்றில் கைவிட்ட வள்ளலின் துணிவையும், பாம்பு தந்த பரிசாகிய விலைமதிப்பில்லாத ரத்தினத்தை புலவருக்கு வழங்கிய அவருடைய கொடை பெருமையையும் புலவர் மூலம் அனைவரும் அறிந்தனர். அவருடைய தலை சிறந்த காளத்தியப்பருடைய தலை சிறந்த ஈகைத்திறத்தை போற்றி புகழ்ந்தனர். அவர் மறைந்தாலும் அவருடைய ஈகை புகழ் இன்றும் நம்மால் பேசப்படுகின்றதல்லவா? இதைத்தான் திருவள்ளுவர் சாதலின் இன்னாததில்லை இனிதும் ஈதல் ஈயா கடை என்று சொல்கின்றார். ஓகே மக்களே, இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.